வெங்கட்பிரபு சார், நீங்க டாக்டர் ஆகி மக்களுக்கு சேவை பண்ண முடியாது, எ- என்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாது. பட் நான் ஆக்டர் ஆகலாம், நான் நினைச்ச டைரக்டர் ஆகலாம். இருக்கிறப்ப ஒரு சமுதாயத்துல ஒரு உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க, ஒரு டாக்டரா இருக்கிறவங்க என்ன வந்து சூர்யா சார்ல கம்பேர் பண்றதுல உங்களுக்கு ஏன் வயிறு எரியுதுன்னு நான் கேட்கிறேன். ஏன், உங்களுக்கு திறமை இருந்தா காட்டுங்க. நீங்க ஃபீல்ட் அவுட் ஆயிட்டீங்க, உங்களுக்கு பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதுக்காக வளர்ந்து வர ஒரு நபரை ஏன் காலை பிடிச்சி இழுக்கணும்னு நினைக்கணும்? ஆக்சுவலா பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார், தலைவர் எம்ஜிஆர் எல்லாமே ட்ரோல் பண்ண உலகங்கள் தான். இதே சினி ஃபீல்ட்லயே ட்ரோல் பண்ண உலகம் தான். இப்ப எல்லாரும் அவங்கள தலை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. யாருக்கு எப்படி என்ன வாழ்க்கை மாறும்ன்றது தெரியாது. இதுக்கு காரணம் மக்கள் செல்வாக்கு, நீதி, நேர்மை, உழைப்பு. என்கிட்ட உழைப்பு இருக்கு, நேர்மை இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கு. நான் கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவேன். நடிகர் சாந்தோம் அண்ணாவோ டைரக்டர் வெங்கட் பிரபு சாரோ நீங்க ஐநூறு யூடியூப் சேனல் இன்டர்வியூ தாண்டி இருப்பீங்களா? கிடையவே கிடையாது. இதுவே எனக்கு ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டுங்க. மக்கள் கிட்ட நான் ஜெயிச்சிட்டேங்க. இப்ப லேட்டஸ்டா அக்யூஸ்ட் அப்படின்னு என்னோட படம் ரிலீஸ் ஆகுது. அதுல ஒரிஜினல் கத்தியை வச்சு கழுத்தை கட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். என்னோட ஒவ்வொரு மசில்ஸும் ஒவ்வொரு அங்கமும் துடிக்குங்க. சும்மாலாம் நான் அடுத்த சிவாஜி கணேசன் சொல்லவே இல்லை. என்னோட முகத்துல ஒவ்வொரு கெட்டமும் துடிக்கும், ஒவ்வொரு மசில்ஸும் துடிக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு மசில்ஸும் துடிக்கும், ஒவ்வொரு மசில்ஸும் துடிக்கும் நடிப்புல.